வணக்கம் மக்களே, பாருங்க, கத்தரிக்காய். கத்தரிக்காய் சாயங்காலம் அறுவடை பண்ண. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்களா? அதனால் சாயங்காலம் அந்த பறித்து வச்சுருந்தா காலையில் சமையலுக்கு எடுக்கலாம் இல்லையா? அதுக்காக கத்தரிக்காய் அறுவடை பண்ணோம். பச்சை மிளகுல மிளகாய் நிற்கிதா பார்ப்போமா? மிளகாயில் மிளகாய் இல்லை. ஒரு மிளகு நிற்கி, ஒன்று. இலைக்கு கலரும் மிளகு கலரும் ஒன்று போல் இருக்குது. காய் நிற்கியே தெரியலை. கிண்டி கிண்டி பார்க்க வேண்டியது இருக்குது. ஒரு மிளகு தான் கிடச்சி. அடுத்தது ஒரு வெண்டைக்காய் நிற்கி, வெண்டைக்காயை பறிக்கும். இதெல்லாம் வெண்டைக்காய் பறிக்கும். பாருங்க, ஒரு பீர்க்கங்காய். இந்த பீர்க்கங்காயும் பறிக்கும். இது கத்திரி இல்லை, கத்திரி வச்சு தான் பறிச்சோன்னா கத்திரி கொண்டு வரல, எடுத்துகிட்டு வரேன். பீர்க்கங்காய் பாருங்க, ஒரு பீர்க்கங்காய் அறுவடை பண்ணியிருக்கோம். இனி ஒரு சுரக்காய் நிற்கிது, அந்த சுரக்காயும் பறிக்கணும். பாருங்க, இந்த சுரக்காய்க்கு விளைச்சல் இவ்வளவு தான். இனி இதுக்கு மேலே வளராது. கலரை பற்றியெல்லாம் இது கலர் கொஞ்சம் வித்தியாசமாக வந்துட்டு, அதனால் இது நாசம் ஆகுறதுக்கு முன்னால் பறிச்சிருவோம். சுரக்காய் இது குட்டியாக இருக்குது. நம்ம கடையிலேருந்து வாங்குறதை விட குட்டியாக இருக்குது பார்த்துருங்க சுரக்காய். இந்த கத்தரியில் ரெண்டு கத்தரிக்காய் நிற்கி, அதையும் பறிக்கும். பாருங்க, இதில் ரெண்டு கத்தரிக்காய் பார்த்தீங்களா? மூணு கத்தரிக்காய், ஒரு பீர்க்கங்காய், ஒரு சுரக்காய், ஒரு வெண்டைக்காய், ஒரு பச்சை மிளகு. இனி வெள்ளரிக்காய் நிற்கி பறிக்கணும். இங்க பாருங்க, ஒரு வெள்ளரிக்காய் தெரியுதுங்களா? வெள்ளரிக்காய். இந்த வெள்ளரிக்காயும் கட் பண்ணி எடுக்கணும். இதெல்லாம் கீழே விழுந்துட்டு. ஒருத்தர் பறிக்கிறதுக்கும் ஒருத்தர் வீடியோ எடுக்கிறதுக்கும் உண்டுன்னா கீழே விழாமல் பார்த்து எடுக்கலாம், பார்த்துடுங்க. இது நம்மளே அறுவடை பண்ணணும், நம்மளே வீடியோ எடுக்கணும். பாருங்க, இங்கே பாருங்க, இந்த கத்தரியிலையும் இங்கே ஒரு கத்தரிக்காய் நிற்கி, அதையும் பறிச்சாச்சு. பாருங்க, நாளைக்கு காலையில் சமையல் பண்ணுறதுக்காக நாலு கத்தரிக்காய், ஒரு வெள்ளரிக்காய், ஒரு பீர்க்கங்காய், ஒரு வெண்டைக்காய், ஒரு பச்சை மிளகு, ஒரு சுரக்காய். இது இவ்வளோ இன்னைக்கு சாயங்காலம் சனிக்கிழமையாட்டு அறுவடை பண்ணியிருக்கோம் பார்த்துருங்க. இன்னைக்கு கொஞ்சம் பல்க் அறுவடை. எப்படின்னா பாருங்க, மாடியில் விளைஞ்ச சுரக்காய், மாடியில் விளைஞ்ச பீர்க்கங்காய், மாடியில் விளைஞ்ச வெள்ளரிக்காய், கத்தரிக்காய் எல்லாம் கிடச்சிருக்கா. இது பல்க் அறுவடை. இது ரொம்ப நாளைக்கு அப்புறம் இதெல்லாம் அறுவடை பண்ணியிருக்கோம். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம். பீர்க்கங்காய் இது ரெண்டாவது, சுரக்காய் இது ஃபஸ்ட்டாக முதல் தடவையாட்டு பறிச்சிருக்கோம். வணக்கம்.